Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே சாட்டையில் அடித்துக் கொள்ளும் செயலானது முற்றிலும் கோமாளித்தனமாக இருக்கிறதாக சொல்லி நடிகர் எஸ் வி சேகர் அவர்கள் ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதாவது நாட்டில் என்னென்னமோ நடக்குது. ஒன்று தப்பு காலேஜில் தப்பு செய்துட்டாங்க, கண்டிக்கணும்னு போராட்டம் பண்ணணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும். சாட்டையில் அடித்தா அப்புறம் தீர்ந்து போயிடுமா? சாட்டையில் அடித்தா அப்புறம் நிறுவான். அதாவது பைத்தியக்காரத்தனமாக அப்படி பார்த்தா மணிப்பூரில் நடந்திருக்குது. மணிப்பூரில் நடந்ததை போய் கேட்க முடியுமா? அதே மாதிரி எத்தனை வேறு மாநிலத்தில் என்ன நடந்திருக்குது. அதை விட்டு விட்டு போய் சாட்டையை அடித்து கொம்பில் அடிச்சீங்கன்னா செருப்பு போனால் வந்து உனக்கு தான் அசிங்கம். செருப்பு போனால் காலை குத்திக்கணும், இது பற்றிக்கணும். செருப்புக்கு இதுக்கு என்ன இருக்குது? ஒன்று நியாயமாக இருந்தால் கேளு, கோர்ட்டில் கேளு, இல்லை கோர்ட்டில் கேஸ் போடு, இல்லை புதிய அதிகாரி மேலே கேஸ் போடு, அதே நியாயம். அதை விட்டுட்டு சாட்டை அடித்தேன் கொம்பில் அடிச்சேன் தீர்ந்து போயிடும், சீர தீரா. அது பைத்தியக்காரத்தனம் மாதிரி உண்மையிலேயே அது வந்து ஒரு மண்டலம் மாதிரி. அதான் உண்மை. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அது அண்ணாமலையில் 95 அண்ணாமலை வந்தாலும் சரி பேச்சை தலை காட்ட முடியாதுமா.
இது எப்படி இருக்குன்னாக்கா ஒரு வேடிக்கைத்தனமாக இருக்குது. அதாவது ஒரு காணாமல் போனவன் வந்து தன்னை 10 பேர் எதிரில் காட்டிக்கணுன்னா என்ன பண்ணுவான்? ஒரு கோமாளித்தனமாக பண்ணாதான் 10 பேர் திரும்பி பார்ப்பாங்க. அதுக்கு வந்து இது சரியான ஒரு வாய்ப்பு இல்லை. அதாவது நான் வேடிக்கையானவன் இதை காட்டிக்கிறதுக்கு மட்டும்தான். ஒரு ஆக்கப்பூர்வமாக எவ்வளோ மக்கள் எவ்வளோ தத்தளிக்கிறாங்க. மழை பெஞ்சு அங்கங்கே ரொம்ப படுகுழியில் ஊந்துன்னு கிடக்குறாங்க மக்கள். அவங்கள காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணம் கிடையாது. நீ சாட்டையில் அடித்து அதில் அடித்து என்ன பிரயோஜனம்? எதில் அடித்தாலும் பிரயோஜனம் கிடையாது. உன்னை நீயே அடிச்சுக்கிற, ஆனால் அடித்து மக்கள் உன்னை வேற மாதிரி அடிக்கிறாங்க. அதை சிந்திக்கலை. அது என்ன நானே அடிச்சுக்கிறேன்ற நீ வேடிக்கை காட்டிக்கிற. அதுலேயும் வந்து உன்னை பின்புலம் உன்னோட பார்வை ஃபுல்லாகவே வேடிக்கையில் மட்டும்தான் உருவாக்குற அவசரம், செயற்களத்தில் வர மாட்டேன்ற. மக்களோட பார்வை செயல்களத்தில் வர மாட்டேன்ற. மிக மிக கோமாளித்தனமான ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன்.
அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா இவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து இந்த சாட்டையால் அடிச்சுக்கிறது வந்து அந்த நான் ஒரு படத்தில் தான் பார்த்துருக்கேன். அந்த ஒரு சில இந்த சலங்கெல்லாம் கட்டிட்டு சாட்டையால் அடிச்சுட்டு காசு கேட்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆளுங்க. அந்த மாதிரி ஏன் இவர் அடிச்சுக்கணும்? இவர் அந்த மாதிரி அடிச்சுக்கிறதால என்ன ஏதாவது மாறிட போதா? எதுவும் கிடையாது. இப்போ சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குன்னா ஏதாவது ஒரு போராட்டம் மாதிரி அறிவிக்கலாம். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதை எதிர்த்து ஒரு கண்டன போராட்டம் நடத்துகிறோம், அந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்ணுறாருன்னா அவர் ஒரு மாநில தலைவருக்கு ஒரு நல்ல தகுதியான இது. அது அதை விட்டுட்டு அவர் இந்த மாதிரி பண்ணது வந்து சரியில்லை தான்.
இது ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கை தான் அது. அது அரசியலில் வந்து அப்படிலாம் தன்னிச்சையாக பண்ணிக்கிறது அது அவ்வளோ நல்லது இல்லையே, நல்லது இல்லைல்ல. அது ஒரு பொதுமக்களுக்கே ஒரு பயன்படுற மாதிரி எதுவும் செய்யலை. அவர் தன்னிச்சையாக அடிச்சுக்கிறது அது ஒரு நல்லதாக தெரியல. நான் அப்படி தான் பார்க்குறேன். முட்டாள்தனமான ஒரு நடவடிக்கை தான் அது.
எஸ்வி சேகர் சொல்கிறது கரெக்டு தான். அது கோமாளித்தனம் தான். அது வந்து அவர் வந்து சவுக்கால் அடிக்கிறது வந்து அவர் வந்து தேவையில்லாத பண்ணுறாரு. அதாவது என்னென்ன பண்ணணும் எதுன்னு தெரிய மாட்டேங்குது. அரசியலில் வந்து உள்ளே வரலான்னு பார்க்குறாங்க பிஜேபி. ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாது. ஆனால் என்றைக்கும் அண்ணாமலை சவுக்கால் அடித்தாலும் சரி, அவர் மருந்து குடித்தாலும் சரி, இருந்தாலும் வர முடியாது. பிஜேபியும் உள்ளே வர முடியாது.
This is not a fact. See, government வந்து தப்பு பண்ணுதுன்னா அந்த கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் எதிர்கட்சி தானே, நீங்கள் அதை வந்து கிளியராக கேட்கலாம்ல சட்டசபையில் வந்து. சட்டசபையில் சரி, நீங்கள் உங்களுக்கு சீட் இல்லை பரவாயில்ல, நீங்கள் ஓப்பனாக பப்ளிக்கிட்டே கேட்கலாம்ல. இதெல்லாம் வந்து நாமளே அடித்து நம்மளே சூசைட் பண்ணிக்கிறது, அது மேலேயே ஆக்ஷன் எடுக்கலாம்.
எந்த மாநிலத்தில் தான் நடக்கலை. அப்படி பார்த்தா இப்போ அண்ணாமலை கேட்கறதுக்கு அருகதை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வேறு யார் வேணாலும் கேட்கலாம். மணிப்பூரில் அவ்வளோ அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடந்து அப்போ சாட்டையால் அடிச்சுக்க வேண்டியது தானே? அப்போ சாட்டையால் அடிச்சுட்டு இருக்கணும், செருப்பு போட மாட்டேன்னு சாதம் எடுத்துக்கணும். அப்போ சேர்த்துருந்தாருன்னா அப்போ எதுக்குன்னு கேட்கறது நியாயம் தான் சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு கோமாளித்தனமாகவும் கேவலமான விஷயமா தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஒரு ஐபிஎஸ் படிச்சாராங்கிறது அளவுக்கு அறிவு எட்டலையோன்னு தான் தோணுது. இல்லை, இவர் வந்து இப்போ மாநிலத்தில் வேறு எதனா பதவி கிடைக்குன்றதுனால இப்போ வேறு வழி இல்லை, அவரை பதவி விட்டு எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அதனால் பதவி தக்க வச்சுக்கிறதுக்கோ இல்லை இதை விட வேறு எதனா பதவி கொடுப்பாங்கன்றதுக்காகவோ அவர் ஒரு நாடகம் போடுற மாதிரி தான் தெரியுது.
ஏம்மா, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்கும். முதல்ல நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து செருப்பு போட்டு நடக்க மாட்டேன்னாரு. செருப்பு போட்டு நடக்காதுன்னா அவருக்கு தான் வலி ஊனம் எல்லாமே வரும். காலில் கொப்பளம் வரும். என்ன வெயில் அதிகமாக இருந்துன்னு வச்சுக்கோ, அப்புறம் அந்த கல் கில்லெல்லாம் பட்டு காலில் இருந்தால் அது வேறு மாதிரி ஆகும். அது ஒன்று. ரெண்டாவது இப்போ வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறாருன்னு, அவர் என்ன வித்தகாரா? சவுக்கால் அடிச்சுன்னு பணம் வாங்குவாங்கள. அது ஏதோ ஒரு என்ன இதில் சொல்கிறாரு பேசுகிறாருன்னு தெரில. அவர் வந்து கட்சியில் வந்து ஒரு நல்ல இது எடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சில இதெல்லாம் விடுறது சகஜம் தானே.
இல்லை, ஏன் சாட்டையால் ஏன் அதை அடிச்சிக்கணும்? சட்டத்து பிரகாரமாக எடுத்து பண்ணலாம்ல. அது மாதிரி அடிச்சிக்க வேண்டாம் மேடம். அதுக்கு என்னவோ அது இது பண்ணி கோர்ட்டில் பண்ணி இது பண்ணி அது கேஸ் பண்ணி அது அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது தான் அவருடைய வேலை. அவர் அடிச்சுக்கிட்டு அது என்ன அவருக்கு ஏன் தண்டனை கொடுக்கணும்?
இப்போ லண்டனுக்கு போயிட்டு
இருங்க, தப்பு செஞ்சவங்க தண்டனை வாங்கவே இல்லை, இவர் எதுக்கு தண்டனை பண்ணிக்கணும் சொல்லுங்கள்? இவர் அடிச்சின்னா அந்த இது முடிஞ்சிடுமா?
அது கரெக்டு தான் அவர் சொல்கிறது. எல்லாரும் கேள்விப்படுறாங்க. அது நெட்டில் பீப் சவுண்ட் பாருங்கள், பார்த்தா தெரியும்.
ஆக்கப்பூர்வமாக படிக்கலையே, அதாவது கோமாளித்தனமாக தானே படிச்சுட்டு வந்திருக்க. அப்போ இதிலே தெரியுதுல, அதாவது நான் படித்த கோமாளி அப்படின்னு நீ முன்னிறுத்திக்கிற, இதுதான் தெரியுது. மோடி வந்து ஏற்கனவே வந்து சர்க்கூஸ் எல்லாம் காட்டினார். அவர் சர்க்கூஸ் காட்டும்போது இவர் வந்து ஒரு வேடிக்கைத்தனம் காட்டணும்ல. ஓ, அவர் நம்ம தலைவர் வந்து சர்க்கூஸ் காட்டுறாரு அவர் அந்தரத்தில் மிதக்கிறாரு, நம்ம வந்து தரையில் மிதக்கலாம் அப்படின்ற ஒரு வேடிக்கைத்தனம் தான் இது தெரியுது. அதான் ரெண்டு பேரும் மிகப்பெரிய கோமாளிங்க. நீ கோமாளியா நான் கோமாளியா, நீ பெரிய முட்டாளா நான் பெரிய முட்டாளா அப்படின்னு காட்டிக்கிறாங்க.
மணிப்பூர்லலாம் வந்து அந்த பொம்பளைங்களை வந்து நிர்வாணமாக்கி அவங்கள வந்து ரேப் பண்ணி கேங் ரேப்லாம் பண்ணி அவ்வளோ இதெல்லாம் கொடுமைலாம் அங்கே நடந்திருக்கு. அங்கே நடந்திருக்கு மணிப்பூரில் லேடிஸ்க்கு. அங்கே இருக்கவங்களும் இந்தியாவை சேர்ந்த பெண்கள் தான், அவங்களுக்குலாம் நடந்திருக்கு. அதை பற்றி இவங்க எதுவுமே குரல் கொடுக்கவே இல்லை. மோடி கூட அதை போய் பார்க்கவும் இல்லை. இவரும் அதை பற்றிலாம் எதுவும் பேசவே இல்லை. இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணுக்கு அந்த மாதிரி நடந்திருக்குன்றதால இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனால் அது வந்து விசாரணை நடத்துகிறாங்க, செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இன்னும் ப்ரூஃப் ஆகாமல் எதுவுமே பண்ணாமல் இவர் இந்த மாதிரி பண்ணுறது தப்பு தான்.
ஆமாம், பைத்தியக்காரத்தனம், கோமாளித்தனம் தான் இது. யாருக்கிட்ட சொன்னாலும் இது ஒரு கோமாளித்தனமாக தான் எடுத்துப்பாங்க. ஏன் அவங்க கட்சிக்காரங்களே இதை அப்படி தான் எடுத்துப்பாங்க. இது வந்து ஒரு அது படிக்காத யாரோ பாமரன் செஞ்சால் கூட பரவாயில்ல, ஒரு படித்த ஐபிஎஸ்ன்றாங்க. அவர் வந்து இது பண்ணுறது வந்து எதுக்குன்றது ஒன்றுமே புரியல. அவர் செய்கிறது வந்து கண்டிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் 1000 இருக்குது, அதை வச்சு பேசலாம். அதை விட்டுட்டு நான் வந்து செருப்பு போட மாட்டேன்ற சபதத்தையும் அது ஒரு பெரிய மேட்ரும் கிடையாது. செருப்பு போட மாட்டேன்னு சொல்கிறதும், ரெண்டாவது சவுக்கால் அடிச்சுக்கிறது, அது 6 அடி தானே அடிச்சுக்கிறாரு. வெடிய வெடிய அவர் உடம்புல ரணம் ஆகிற வரைக்கும் அடிச்சுக்கினாருன்னா கூட ஒரு மனிதன் வந்து ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஒரு அநீதி நடக்குது, பெண்களுக்கு அநீதி நடக்குதுன்றதுக்காக ஒரு சவுக்கால் அடிச்சுக்கிறாருன்னு ஒரு பெருமையாக எடுத்துக்கலாம். இல்லை 6 அடி அடிச்சுக்கிட்டு யார் வேணாலும் அடிச்சுப்பானே, அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இதெல்லாம் ஒரு சபதம்னோ இதெல்லாம் ஒரு இதுன்னு பேசுறதுக்கு ஒரு ஐபிஎஸ் படித்த ஆளுக்கு இதெல்லாம் ஒரு இதுவாக எனக்கு ஒன்றும் சரியில்லை, கோமாளித்தனமாக தான் தெரியுது.
அரசியல் அவங்க சொன்ன மாதிரி கற்றுக்கலாம் இங்கேயே தமிழ்நாட்டிலேயே. அவர் லண்டன் போய் தான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இங்கேயே எவ்வளோ பெரிய தலைவர்லாம் இருந்திருக்காங்க. காமராஜ் இருந்திருக்காரு, எம்ஜிஆர் இருந்திருக்கிறாரு, மூத்த தலைவர்கள்லாம் பார்த்து அவங்கள பார்த்து கற்றுங்க. அண்ணாதுரை இருந்திருக்காரு, அவங்களெல்லாம் பார்த்து கற்றுக்க வேண்டியதானே. லண்டனில் போய் அவங்க கற்றுக்கிறத வச்சு லண்டனில் நடத்த போகிறோம். நம்ம தமிழ்நாடு தானே அரசியல் பண்ண போகிறோம். தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே தான் கலாச்சாரத்தை மாற்றிக்கணும். அவர் இங்கேயே கற்றுக்க சொல்லுங்கள்.
இது வந்து ஏதோ ஒரு பரிகாரம் நினைக்கிறேன், அதனால பண்ணுறாரு. செருப்பு அணிய மாட்டேன், சட்டை போட மாட்டேன், இது மாதிரி சவுக்கடி, இது மாதிரிலாம் ஒரு பிரெயின் உள்ள இல்லை ஆளுங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. இல்லாம செய்வாங்க இந்த மாதிரி. அதான் திரும்ப சொல்லிடுறாரு. காலைல பேப்பரில் பார்த்தா திரும்ப கேள்வி பண்ணி சொல்கிறாரு, நல்ல பையன் என்ன படித்தாருன்னு கேட்குறாரு. கேட்டு தான் சொல்கிறது.
மக்கள் என்ன சொல்கிறாங்க, நீ என்னதான் படித்தாலும் நீ முட்டாள் தான் சொல்லிட்டு மக்கள் மத்தியில் நிரூபிக்கிறாருல்ல அவரு. ஒரு ஆக்கப்பூர்வமாக நிரூபிக்கணும். எவ்வளோ தொல்லைகள் இருக்குது மக்களுக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கூட வந்து அங்கங்கே மலையில் மக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன ஏது என்ன ஏதுன்னு போயிட்டு கவனிக்கணும். மத்திய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கத்தையும் நீ வந்து சுட்டி காட்டணும். மக்களை மத்திய அரசாங்கத்துலேருந்து நீ நிதி கொண்டாந்து நீ மக்களுக்கு தரணும். நீ எதுவுமே செய்ய மாட்டேன்றியே, உன்னோட வேடிக்கைத்தனத்தை மட்டுமே தான் நான் காட்டுறேன்.